வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு அக்டோபர் 15 நம்முடைய அப்துல் கலாம் ஐயாவுடைய 94வது பிறந்த நாள். இவர் 1931ஆம் வருஷம் ராமேஸ்வரத்துல பிறந்தாரு. அங்கேயே தன்னோட பள்ளி படிப்பை முடிச்சிட்டு அதுக்கப்புறமா திருச்சியில BSc physics முடிக்கிறாரு. அதுக்கப்புறமா சென்னை MITல ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் முடிக்கிறாரு. நம்முடைய ஐயா அவர்களுக்கு விண்வெளித்துறையில அதிக இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால இஸ்ரோலையும் DRDOலையும் வாய்ப்பு கிடைச்சி அங்க வேலை செஞ்சாரு. இவர் வேலை செஞ்சாருன்னு சொல்றதை விட சேவை செஞ்சாருன்னு சொல்றதுதான் பொருத்தமானதா இருக்கும். நம்மோட உழைப்பால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு யோசிச்சோம்னா அதுதான் ஊதியம், ஆதாயம். ஆனா நமக்கு என்ன கிடைக்குங்கிறத பத்தி யோசிக்காம மத்தவங்களுக்கும் நாட்டுக்கும் என்ன கிடைக்கும் அப்படின்னு யோசிச்சோம்னா அதுதான் சேவை. நம்முடைய ஐயா அவர்கள் தன்னோட உழைப்பாலையும் சேவையாலையும் இந்தியாவின் ஏவுகணை மனிதர்னு போற்றப்படுறாரு. இது மட்டும் இல்லாம ஐயா அவர்கள் ஏராளமான பதக்கங்களையும் பாராட்டுகளையும் பெற்றிருக்காரு. இவரு பொக்ரான் அணுகுண்டு சோதனை, SLV-3 project இது மாதிரி நிறைய சாதனை பண்ணிருக்காரு. நம்முடைய அப்துல் கலாம் ஐயாவுடைய பிறந்த நாளை இந்தியாவுல வேர்ல்டு ஸ்டூடெண்ட்ஸ் டேவா கொண்டாடுறாங்க. இந்த நாள்ல ஐயா அவர்களையும் அவருடைய உழைப்பு சேவையை நினைச்சு பெருமைப்படுவோம். நன்றி, வணக்கம்.